பேலன்ஸ் இல்லாமல் தடுமாறுறவங்களா நீங்கள்? பேலன்ஸை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வரணுமா? இப்போ பேலன்ஸ் ட்ரைனிங் எக்ஸசைஸ் சொல்லி தரேங்க. Balance exercise, single leg stand. செவுரு பக்கத்தில் போய் நின்றுக்கோங்க. நின்றுட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, செவுரை தொட வேணாம். செவுரு பக்கத்தில் ஏன் நிற்கிறோம்னா, தப்பி தவறி நம்ம உழுவுற மாதிரி இருந்தால் செவுரை நம்ம பிடிச்சிக்கலாங்கிறதுக்காக. என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த இடத்துல நின்றுட்டு ஒரு காலை வந்து மடக்குங்க. மடக்கிட்டு இன்னும் ஒரு காலில் ரைட்டை மடக்கிட்டு லெஃப்ட் காலில் 10 கவுண்ட்டு நில்லுங்க. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. அப்புறம் இன்னொரு காலை கீழே வச்சுட்டு இன்னொரு காலை மடக்குங்க. ரைட்டை ஊனிட்டு லெஃப்டை மடக்கிட்டு இன்னொரு தடவை நில்லுங்க. அந்த மாதிரி ரெண்டு பக்கமும் 7 தடவை ரிப்பீட் பண்ணுங்க. இதில் நல்ல பேலன்ஸ் கிடைக்கும். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா என்னை ஃபாலோ பண்ணுங்க. ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணா கால் பண்ணுங்க. ஃபிசியோதெரபிஸ்ட் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேணா கால் பண்ணுங்க. This Prakash physiotherapist.